அதாவது தமிழ் சினிமாவே வந்து பார்த்திங்கன்னா சென்டிமெண்ட்டில் அடங்கியது அப்படின்னு சொல்லலாம். அது அந்த காலத்துலேருந்து சரி, இந்த காலத்து வரைக்கும் சரி. ஸோ ஒவ்வொரு ஹீரோக்கும் ஒரு சென்டிமெண்ட்டு, குறிப்பாக ஹீரோயின் விஷயத்தில் ஒரு சென்டிமெண்ட். அவங்க நடித்த முதல் படம் ஓடலை அப்படின்னா அந்த ஹீரோயின் ராசி இல்லாதவங்க அப்படின்னு சொல்லி ஓரம் கட்டிடுவாங்க. அவங்களுக்கு பெருசாக எந்த வாய்ப்புமே வராது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வேறு லாங்குவேஜில், குறிப்பாக ஆந்திரா மாதிரியான ஸ்டேட்டுக்கு போய் தெலுங்கு லாங்குவேஜ் நடித்து மிகப்பெரிய வெற்றிகரமான ஹீரோயின் ஆவாங்க. அப்புறம் மறுபடியும் தமிழ் நடிக்க ஆரம்பிப்பாங்க. இதை நம்ம ஒரு சென்டிமெண்ட்டாக பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி தான் இங்கே மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுத்தாலும் கூட, வெற்றிகரமான ஹீரோயினாக இருபது வருடங்களுக்கு மேலே வலம் வந்தாலும் கூட அவங்க மேலே ஒரு நெகட்டிவ் விமர்சனம் வைக்கத்தான் செய்வாங்க, நெகட்டிவ் சென்டிமெண்ட்டையும் வைக்கத்தான் செய்வாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். உதாரணத்துக்கு பூஜா ஹெக்டே. பூஜா ஹெக்டே வந்து நடித்த படங்கள்லாம் தோல்வி படங்கள் தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிட்டே இருந்துச்சு. அப்படி பார்த்தா ஆளா வைகுந்த படம் மிகப்பெரிய வெற்றியாச்சேப்பா அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க நடித்த பீஸ்ட்டு மற்ற படங்களும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் கை கொடுக்கல அப்படிங்கிற விஷயத்தையும் ரசிகர்கள் முன்வைக்கிறாங்க. ரசிகர்கள் மீன்ஸ் ஹேட்டர்ஸ், பூஜா ஹெக்டேவோட ஹேட்டர்ஸ் முன்வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த தடவை மாட்டியிருக்கிறது யார் அப்படின்னா நம்ம த்ரிஷா அவர்கள். அதாவது இப்போ த்ரிஷா அவர்கள் பார்த்தீங்கன்னா திடீர்னு செகண்ட் இன்னிங்ஸ் வந்து வேற லெவலில் ஆரம்பித்தாங்க. பொன்னியின் செல்வன், பொன்னியின் செல்வன் டூன்னு அட்டகாசமான இரண்டு வெற்றி படங்கள் மூலம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் கம்பேக் கொடுத்தாங்க. தொடர்ந்து vijay, அஜித், கமல் மிகப்பெரிய ஹீரோக்கள் கூட தொடர்ந்து வரிசையாக படங்கள் பண்ண ஆரம்பித்தாங்க. மற்ற ஹீரோயின்ஸ்லாம் மிரண்டு போனாங்க. லேடி சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கப்பட்ட நயன்தாராவே பெருசாக வந்து படங்கள் பண்ணாலும் ஓட மாட்டேது அப்படிங்கிற நிலமை. இப்போ த்ரிஷா அவர்கள் பார்த்தீங்கன்னா அஜித், vijay, கமல்னு வரிசையாக நடித்தாங்க. ஆனால் அதுலேயும் ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட் ஒட்டி கொண்டது. என்ன அப்படின்னா, இப்போ அவங்க vijay கூட லியோ படம் நடித்தாங்க பார்த்தீங்களா. ஆனால் அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட ஒரு மொக்க படம் அப்படிங்கிறது ரசிகர்கள் கழுவி ஊற்றாலும் நமக்கு தெரியும். அந்த படம் கலெக்ஷன் ஆயிடுச்சு அந்த வருஷத்துலேயே, அதான் அதிக கலெக்ஷனுங்கிறாங்க. அதெல்லாம் ஓகே. ஆனால் விமர்சன ரீதியாக லோகேஷ் ராஜா வந்து மிகப்பெரிய அளவில் விமர்சனம் பண்ணாங்க. எந்த அளவுக்கு விக்ரம் தூக்கி வச்சாங்களோ அந்த அளவுக்கு கீழே போட்டு மிதிச்சாங்க விமர்சகர்கள். அந்த அளவுக்கு படத்தை வந்து சொதப்பியிருந்தார். செகண்ட் ஹாஃப்ல ஒன்றுமே இல்லை, அந்த காஃபி ஷாப் ஃபைட்டை தவிர வேறு எதுவுமே இல்லை. இவ்வளவு ஒரு திராபையான கதையா, அதுவும் ரீமேக் படமாக பண்ணணும் லோகேஷ் அப்படின்னு சொல்லி கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. இது ஒரு பக்கம். இந்த படத்துலையும் ஹீரோயின் த்ரிஷா தான். அடுத்தது அஜித் கூட விடாமுயற்சி நடிச்சாங்க. விடாமுயற்சி ரிசல்ட் என்னன்னு நான் சொல்லவே தேவையில்லை. நீ ஊதவே வேணாம் அப்படிங்கிற டைலாக் விடாமுயற்சிக்கு பொருந்தும். அட்டர் ஃப்ளாப் ஆச்சு, டிசாஸ்டர் ஆச்சுன்னு சொல்லலாம். ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம மணிரத்னம் கமல் காம்போ நடிச்சுக்கோங்க, வேற லெவலில் இருக்குமான்னு பார்த்தா படத்தோட கதையே த்ரிஷாவை சுற்றி அமைஞ்சதால் பார்த்தீங்கன்னா அதுவே மைனஸாக போயிடுச்சு. நாயகன் காம்போ அப்படின்னு சிலாயிக்கப்பட்ட அந்த காம்போ மிகப்பெரிய டிசாஸ்டரின் உச்சத்தில் போயிடுச்சு. ஸோ இதுலேயும் ஹீரோயின் த்ரிஷா தான். ஸோ இப்படியெல்லாம் வந்து த்ரிஷா நடித்தாவே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஆளுங்க குட் பேட் அக்லியை தூக்கிட்டு வராங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி படம் தான்பா அப்படின்னு சொன்னால் கரெக்டு தான்பா.
லியோ மாதிரி தான் அதுவும், ஓகேவா? ரசிகர்கள் கொண்டாடினாங்க, ஆனால் விமர்சகர்களும் சரி பொதுமக்களும் சரி கழுவி கழுவி ஊற்றுனாங்களே குட் பேட் அகலியே, அதெல்லாம் ஒரு படமாகவே கன்சல்ட் பண்ணலையே அப்படிங்கிற விமர்சனத்தையும் முன்வைக்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கிற டைமில் நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யாவுக்கு ஜோடியா கருப்பு படத்தில் த்ரிஷா நடிச்சிருக்காங்க. இந்த படம் என்ன கதியாகுமோ அப்படிங்கிற ஒரு பீதியை கிளப்பிவிட்டுருக்காங்க ஹேட்டர்ஸு. நம்ம இப்பவும் சொல்கிறோம், என்னதான் சென்டிமெண்ட்லாம் இருந்தாலும் கூட ஒரு படத்தோட கதை, திரைக்கதை, நடிப்பு, மற்ற எல்லா விஷயங்களும் அமைந்தால் இந்த சென்டிமெண்ட்லாம் ஒரு துளி கூட எடுபடாது அப்படிங்கிறது தான் வரலாறு. ஸோ அதனால் வந்து இந்த நெகட்டிவ் சென்டிமெண்ட்டுக்கெலாம் பயப்பட தேவையில்லை. கருப்பு மிகப்பெரிய ஒரு அட்டகாசமான படமாக வந்திருக்க போகுது அப்படிங்கிறதா உண்மை. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.